பொங்கல் திருநாள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் நம்மளோட சின்ன வயசில் நம்ம கிராமத்தில் கொண்டாடின பொங்கல் திருவிழா தான் ஞாபகத்துக்கு வரும். தீபாவளிக்கு எல்லாரும் சொந்த ஊருக்கு போகிறாங்களோ இல்லையோ, பொங்கலுக்கு வந்து கட்டாயம் எல்லாரும் சொந்த கிராமத்துக்கு போய் தான் பொங்கல் வைப்பாங்க. தைப்பொங்கலை வந்து இப்போவும் கிராமங்களில் பாரம்பரிய முறைப்படி தான் கொண்டாடிட்டு வர்றாங்க. நான் வந்து எங்கள் கிராமத்தில் எப்படி பொங்கல் வைப்போமோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கேன். கிராமத்தில் கொண்டாடுற மாதிரி விறகடுப்பில் வச்சு வாசலில் பொங்கல் வைக்க முடியாதவங்க கேஸ் அடுப்பில் வந்து அதே பாரம்பரியத்தோட எப்படி பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி சூரியனுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி தெரிவிக்கிற விதமாக நம்மளோட மாடி தோட்டத்திலேயே கிராமத்தில் கொண்டாடுற அதே பாரம்பரிய முறைப்படி சிறப்பாக பொங்கல் வச்சிடலாம் வாங்க. வணக்கம், welcome to foods of India. முதல்ல நம்ம பொங்கல் திருநாள் அன்னைக்கு தேவைப்படுற பூக்கள், அதே மாதிரி வெத்திலை, அப்புறம் வாசலில் தோரணம் கட்டுறதுக்கு தேவையான மாவிலை, சிறுகண்பிலை எல்லாத்தையுமே நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பொங்க பானைக்கு முக்கியமாக தேவைப்படுற அந்த மஞ்சள் கொத்து, அதையும் நம்ம தோட்டத்துலேருந்து பறித்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து சின்ன மஞ்சள் கொத்தை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்க பானை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட வெண்கல பானை இருந்தால் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து உள்ள ஈயம் பூச தேவை கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பித்தளை பாத்திரம், பித்தளை பாத்திரம்னா உள்ளே வந்து ஈயம் பூசி இருக்கணும். அப்படி இல்லைன்னா மண்பானை, இது எது வேணாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெண்கல பானை தான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கோலம் போடுறதை பற்றி பார்க்கலாம். வாசலில் வந்து நம்ம கலர் கோலப்பொடி வச்சு நல்ல பெரிய கோலம் போட்டுக்கலாம். ஆனால் பொங்கல் வைக்கிற இடம், பூஜை ரூம், அப்புறம் பொங்கப்பானை, அடுப்பு, இது எல்லாத்துலேயும் கட்டாயம் வந்து மாக்கோலம் தான் போடணும். அதுக்காக முத நாளே நம்ம பச்சரிசி வந்து ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெள்ளை துணி வச்சு நம்ம கோலம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட தெரியாதவங்க இந்த மாதிரி பட்ஸ் வச்சு கோலம் போட்டுக்கலாம். இப்போ பொங்கல் பானைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டதுக்கப்புறம் அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். கோலமாகட்டும் மஞ்சள் குங்குமமாகட்டும் எல்லாமே வந்து ஒத்தப்படையாக தான் இருக்கணும். அதாவது கோலம் போட்டோம்னா அது மாதிரி மூணு பார்ட்டு அல்லது அஞ்சு பார்ட்டாக போடணும். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் மூணு அல்லது அஞ்சு பார்ட் அந்த மாதிரி நம்ம பிரித்து போட்டு வச்சுக்கணும். இது எல்லாம் போட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து மஞ்சள் கொத்தை வந்து அதனோட கழுத்தில் வந்து நம்ம கட்டி எடுத்துக்கணும். மஞ்சள் கிழங்கை வந்து நம்ம கட்டும்போதே அது கூட கொஞ்சமாக பூவையும் சேர்த்து கட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த மஞ்சள் கிழங்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணும்போது சின்ன பானைக்கு சின்ன மஞ்சள் கிழங்கு இருக்க மாதிரி அந்த மஞ்சள் கொத்து வந்து தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து சின்ன பானைக்கு பெரிய மஞ்சள் கிழங்கு எடுத்துட்டிங்கன்னா அடுப்பில் வந்து இந்த பொங்க பானையை வைக்கும்போது பானை வந்து ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் கரெக்டான அளவாக நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பொங்கல் வைக்க போகிற அந்த அடுப்பையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுலேயும் மாக்கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கலாம். இப்போ பொங்க பானை ரெடி ஆயிடுச்சு, பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பொங்கலுக்கு தேவையான அரிசி பருப்பை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க பொங்க பானை வந்து ரெண்டு கப் அளவுக்கு சாதம் வைக்க முடியும். அதனால நான் வந்து ரெண்டு கப் அரிசி எடுத்துக்கக்கூடாது, ஒன்றரை கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அதுவும் பச்சரிசி. நீங்கள் சாப்பாட்டு பச்சரிசி இல்லை டிஃபன் பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாசிப்பருப்பு வந்து கால் கப். அப்போ ரெண்டும் சேர்க்கும்போது ஒன்றே முக்கால் கப். மீதம் வந்து நம்ம சேர்க்குற வெல்லம், தேங்காய் பூ எல்லாத்துக்கும் அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம்.
திருப்பியும் அதே பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இது கூட முதல்ல வந்து தேவையான அளவு முந்திரி பருப்பு, நம்ம விருப்பப்பட்ட பாதாம் பருப்பு ரெண்டையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ரெண்டும் இந்த மாதிரி கொஞ்சமாக கலர் மாறி வரும்போது இது கூட வந்து தேவையான அளவு கிஸ்மிஸ் பழம், நான் வந்து ரெண்டு விதமான கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து அது கிஸ்மிஸ் பழம் நல்லா உப்பலாக வந்ததுக்கப்புறம் நம்ம அதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பச்சரிசி, வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு ரெண்டையும் மொத்தமாக ஒரே பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இது கூட தண்ணி ஊற்றி முதல்ல ஒரு தடவை நல்லா களைஞ்சி எடுத்து வச்சிடணும். அந்த முதல்ல களையிற தண்ணி வந்து நம்ம கீழே ஊற்றிடணும். ரெண்டாவது தடவை மூணாவது தடவை களையிற தண்ணி எல்லாத்தையுமே நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுக்கணும். அந்த தண்ணியை தான் நம்ம வந்து பொங்க பானையில் வந்து சேர்க்க போகிறோம். பொங்க பானையோட அளவுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாவது தடவை மூணாவது தடவை நாலாவது தடவை நம்ம அரிசி வந்து களைஞ்சி அந்த தண்ணி வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரிசி வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி களைஞ்சி எடுத்து வச்சுருக்க தண்ணியை வந்து திருப்பி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து ஒரு சின்ன உமியோ அல்லது ஒரு அரிசி பருப்பு இருந்தாலோ அந்த பால் வந்து பொங்கி வராது, கொதிச்சு வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா வடிகட்டி அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. பொங்கல் வைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி மஞ்சள்லையும் நீங்கள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பசுமாட்டு சாணத்துலையும் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக பூக்கள், அதேமாதிரி அருகம்புல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம எங்கே பொங்கல் வச்சு அந்த பானையை இறக்கி வைக்க போகிறோமோ அந்த இடத்துல அதை வந்து வச்சிடணும். இப்போ நம்ம அடுப்பில் வந்து பொங்க பானையை வச்சுக்கணும். பொங்க பானை வைக்கும்போது வழக்கமாக அந்த மாதிரி மூணு சுற்று சுற்றிட்டு வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சாத பால், அது வந்து பேக்கெட் பால், அது பசும்பால், எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கணும். நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி வந்து அந்த பொங்க பானையோட விளிம்பு வரைக்கும் ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பொங்கல் வந்து நல்லா பொங்கி வரும். பொங்க பானையில் வந்து பால் நல்லா பொங்கி வர்றதுக்காக நம்ம அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ அல்லது சிம்லேயோ வச்சு நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். பால் பொங்கி வர்ற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து இப்போ நம்மளோட மாடி தோட்டத்தை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். நம்மளோட மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கீரை வகைகள் இருக்குது, அதேமாதிரி காய்கறிகள், மூலிகை செடிகள், அப்புறம் பழ வகைகள், அதே மாதிரி குரோட்டன்ஸ் அதிகமாக இருக்குது. முக்கியமாக பூக்கள் வந்து நிறைய இருக்குது. நான் வந்து மாடி தோட்டம் ஆரம்பிச்சதுலேருந்தே இது வரைக்கும் விசேஷ நாட்கள்னால் கடையில் போய் பூ வாங்கினதே கிடையாது. எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கிற பூக்கள் தான். இப்போ பால் நல்லா பொங்கி வருது. இப்போ நம்ம வந்து பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போயிடலாம். பாருங்கள், பொங்க பானையிலேருந்து பால் வந்து நல்லா பொங்கி வருது. இந்த டைம் வந்து நம்ம கையில் வந்து நம்ம களைஞ்சி எடுத்து வச்சுருக்க அரிசியை வச்சுக்கணும். பால் நல்லா இந்த மாதிரி பொங்கி அந்த பால் கீழே வழிஞ்சு வரும்போது நம்ம வந்து கொஞ்சமாக அரிசியை வந்து மூணு சுற்று சுற்றிட்டு அந்த பொங்க பானையில் போட்டுக்கணும். அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த மாதிரி போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொங்க பானையிலேருந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சிடணும். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா அதனோட கீழே இருக்க அந்த விளிம்பு வரைக்கும் நம்ம தண்ணியை எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம்.
எங்கள் கிராமத்துலலாம் பால் பொங்கின உடனேயே வீட்டில் வந்து சங்கு ஊதுவாங்க. அந்த மாதிரி சங்கு ஊதுனாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பால் பொங்கிருச்சு அப்படின்னு மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி பால் பொங்குன உடனேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டில் பால் நல்லா பொங்குச்சா, எங்கள் வீட்டில் பால் நல்லா பொங்குச்சு அப்படின்னு சொல்லிப்பாங்க. அந்த மாதிரி பால் நல்லா பொங்குச்சு அப்படின்னு சொல்கிறத வந்து அவங்க வந்து ஒரு நல்ல சகுனமாக எடுத்துப்பாங்க. எங்கள் கிராமத்தில் நாங்கள் இப்படி தான் பொங்கல் வாழ்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சொல்லிப்போம். உங்கள் ஊரில் வந்து நீங்கள் எப்படி பொங்கல் வாழ்த்து சொல்லுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அரிசி பருப்பு இந்த மாதிரி முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் அடுப்பை இன்னும் சிம்மில் வச்சுட்டு கரண்டினால் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு முடி தேங்காய் வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவியில் துருவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி தேங்காய் துருவியில் போட்டோம்னா அது பொங்கலுக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்துக்கணும். நம்ம வந்து ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அப்போ மூணு கப் வந்து பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கணும். அதாவது ரெண்டு மடங்கு வெல்லம் சேர்த்துக்கணும். வெல்லம் வந்து பாகு வெல்லமாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லத்தை வந்து நம்ம முழுசாக சேர்க்காம முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க அரிசி பருப்பு வந்து அந்த பானையோட விளிம்பு வரைக்கும் இருக்குது. அதனால் முதல்ல ஒரு பாதி அளவு சேர்த்துக்கலாம். அது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மீதம் இருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த வெல்லத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த டைம் வந்து நம்ம அடுப்பை சிம்மில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சிறு துளி வந்து பச்சை கற்பூரம் அதிகமாக சேர்த்துறாதீங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா அதனோட வாசம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு கோவில் பொங்கல் டேஸ்ட் கிடைக்கும். அப்புறம் இது கூட ஒரு சிட்டி உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு ஏலக்காய் பொடி, இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட கொஞ்சமாக ஜாதிக்காய் துருவி சேர்த்துக்கலாம். ஜாதிக்காய் சேர்த்திங்கன்னா பொங்கல் இன்னும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே சமயம் ஜாதிக்காய் அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். தேவையான அளவு நெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து கால் கப் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கூட நெய் அதிகமாக சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை இது கூட சேர்த்துக்கணும். இந்த பொங்கல் வைக்கும்போது நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பொங்கலை வந்து ஆரம்பத்திலே ரொம்ப கெட்டியாக கிளறிடாதீங்க. இந்த அளவுக்கு தளர்வாக கிளறி வச்சுக்கோங்க. அப்போ தான் நேரம் ஆக ஆக பொங்கல் வந்து நல்லா இறுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அவ்வளவுதாங்க. கிராமத்தில் கொண்டாடுற அதே பாரம்பரிய முறைப்படி நம்மளோட சர்க்கரை பொங்கல் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதே பாரம்பரியத்தோட பொங்கல் வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து இந்த வருஷம் தைப்பொங்கலுக்கு பொங்கல் வச்சு சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் foods of india சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.